Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டு, ஒரு 5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இந்த ஏரியாவை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கெல்லாம் சொல்ல வேண்டியதே இல்லைங்க, ரொம்பவே அன்லிமிட்டடாக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க வடக்கு பகுதியிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இதுதான் தோப்பு. உங்களுக்கு வந்து இதில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அருமையான ஒரு பட்டுப்பூச்சி செட்டு, ஒரு வீடு, எல்லா சௌகரியமே உங்களுக்கு வந்து இந்த லேண்டில் வந்து வந்துடுதுங்க. பாருங்கள், இதுதான் பொலி, வடகோட்டு பொலிங்க. உங்களுக்கு எந்த ஒரு வறட்சியிலையுமே வந்து உங்களுக்கு இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு ட்ரையே வராதுங்க. ஏன்னா பக்கத்தில் வந்து அந்தளவுக்கு பெரிய குளங்கள் எல்லாமே வந்து மண் எடுத்து உங்களுக்கு தூதுவாரி வச்சுருக்கிறாங்க. வறட்சி காலத்துலேயும் கூட வந்து நீங்கள் கிணத்துல வந்து கையை விட்டே தண்ணி மோக்கலாம். அந்தளவுக்கு வந்து நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு மற்ற ஏரியாவிலலாம் போய் கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா குமிஞ்சு குமிஞ்சு எட்டி எட்டி பார்க்கணுங்க. அப்போ பார்த்தாங்க கூட தண்ணி தெரியாது, இல்லாட்டி கல்லை தூக்கி போட்டு பார்க்கணும், அந்தளவுக்கு வந்து இருக்குங்க. ஆனால் இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ வந்து பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, கிணத்துல தண்ணி மேலாலேயே இருக்குங்க. அந்தளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஓட்ட ஓட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து ஊற்று வழியே கிணத்துல வந்து தண்ணி நிறைஞ்சிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஏரியாங்க. பெரிய வட்டியிலேருந்து ஒரு 1/4 மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், இந்த லேண்டை வந்து ரீச் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிறனால சேஃப்டி வைஸ் எல்லாம் பாருங்கள், பக்கம் அக்கம் பக்கமெல்லாம் நிறைய வீடு இருக்குதுங்க. அதனால் சேஃப்டி வைஸ் எல்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். 5 ஏக்கர் அளவான பட்ஜெட்டில், அதுவும் வந்து தார் ரோட்டு மேலேயே, தார் ரோடு பேஸே வந்து ஒரு 300 அடிக்கு மேலே வருங்க. 300 அடிக்கு மேலே ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு இது மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்காதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு ஏக்கரோட விலையே 44 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் மார்க்கெட் ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே போயிட்டுருக்குது. உங்களுக்கு கம்மியான விலை தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இடத்த வந்து பாருங்கள். இந்த லேண்டுக்குள்ளே வந்து ஒரு 3 போரு, ஒரு தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, பட்டுப்பூச்சி செட்டு, வீடு, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் அந்த கொய்யா செடி, லெமனு இதெல்லாம் நிறைய வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எப்படி வேணாலும் இந்த தோப்பு மாற்றிக்கலாங்க. ஒரு ஃபென்சிங் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், சூப்பரான லேண்டு. கண்டிப்பாக அந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா SK real எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.